உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பார். செம்ம தைரியமா இருப்பீங்க. ஏன் செம்ம தைரியமா இருப்பீங்கன்னா, பயங்கரமான தேவன் உங்களோடு இருப்பார். நம்ம தேவன் பயங்கரமான தேவன்ல, நம்ம தேவன் உங்களோடு இருக்கிறதுனால எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. இந்த வசனம் அப்படிதான் சொல்லுது, பயப்படாது இருப்பாய், எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. இருட்டுக்கு பயப்பட மாட்டீங்க, மத்தியானத்துக்கு பயப்பட மாட்டீங்க, இரவுக்கு பகலுக்கு பயப்பட மாட்டீங்க, யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. ஏன்னா பயங்கரமான தேவன் உங்களோடு கூட இருக்காரு. உங்களை நோக்கி அம்பு எய்கிறாங்கல்ல, எதுவுமே உங்க மேல படாது. ஏன்னா தேவன் கேடகமாக இருப்பார், எல்லாம் கீழே விழுந்துடும். தேவன் பயங்கரமான தேவன் உங்க பக்கத்துல நிக்கிறாரு. அதனால உங்களுக்கு செம்ம தைரியம் இருக்கும், எதுக்குமே நீங்க பயப்பட மாட்டீங்க. இந்த உலகத்துல நிறைய பேர் இது பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயப்படுறாங்க. ஆனா நீங்க அந்த பயங்கரங்களெல்லாம் தூக்கி டஸ்ட்பின்ல போட்டுருவீங்க. அது உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை எடுத்து உங்க பேக்கெட்ல போட்டு போயிடுவீங்க. ஏன்னா நீங்க எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. தேவனுக்கு பயப்படுற பிள்ளைங்க நீங்க, அதனால எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. தேவனுக்கு நடுநடுங்கி அவரை ஆராதிக்கிறீங்க, அவரை துதிக்கிறீங்க, அவருக்கு பிரியமானதை செய்றீங்க. அதனால மத்ததுக்கெல்லாம் நீங்க பயப்பட மாட்டீங்க. சரிங்களா? நீங்க எப்படி நடப்பீங்கன்னா, சிங்கத்து மேல நடப்பீங்க, விரியன் பாம்பு மேல நடந்துட்டு போயிட்டே இருப்பீங்க, எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. இது போறதுக்காக நான் ஏன் ஒதுங்கி நிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜாலியா நடந்து போயிடுவீங்க. பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதிச்சு போட்டுருவீங்க. ஏதாவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னா நீங்க மிதிப்பீங்க. தேவன் அந்த அளவு உங்களுக்கு அதிகாரத்தை இன்னைக்கு கொடுத்துருக்காரு. எப்பவும் அவர் இந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஏங்க, இந்த வியாதி பயங்கரமா இருக்கு, இந்த பிரச்சனை, இந்த வறுமை பயங்கரமா இருக்கு, எதுவுமே இனிமே பயங்கரமா இருக்காது. ஏன்னா தேவன் தான் பயங்கரமா இருக்காரு. யாருங்க மிகவும் பயங்கரமான தேவன்? நம்ம தேவன் தான். நம்ம தேவன் பயங்கரமானவர். கரெக்டா? அப்புறம் என்ன மற்றதெல்லாம் என்ன? வியாதி பயங்கரமா தோணாது, வறுமை பயங்கரமா தோணாது, ஐயோ இந்த எக்ஸாமா பயங்கரமா இருக்கு, பயங்கரமா தோணாது. தேவன் தான் உங்களோடு பயங்கரமாக இருப்பார். சரிங்களா? எல்லாருமே பயந்தாங்க. அந்த கோலியாத்தை பார்த்து பயங்கரமா பயந்தாங்க. ராட்சதன் பார்க்க பயங்கரமா இருக்கான். சவுல் கூட ஓரமா ஒதுங்கிட்டான், எதுக்கு அவன்கிட்ட போய் வச்சுக்கிட்டு அப்படின்னு ஓரமா ஒதுங்கிட்டான். ஆனா அந்த தாவீது ஒரு இளைஞன், ஒரு டீனேஜர், அவன் மிரட்டினாங்க போய். ஒரு நாள் அந்த பிள்ளை வந்து யுத்தத்தையே பார்த்ததில்ல, போர்னா என்னன்னு தெரியாது. இளைஞன் ஆடு மாடு மேய்க்க தெரியும். அப்படிப்பட்ட பிள்ளை அந்த போருக்கு போய் மிரட்டுது. போய் அந்த ராட்சதனை போய் மிரட்டிட்டு வந்துட்டான். மிரட்டி தலைய வெட்டி தூக்கி போட்டு போயிட்டான். ஏன் என்னதான் மிரட்டினாங்க அவன்? என்ன மிரட்டினா பாருங்களேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார், நான் உன்னை கொன்று தலையை உன்னை விட்டு வாங்குவேன் அப்படின்னு மிரட்டினான். இன்னைக்கு தேவன் உன்னை வந்து என்கிட்ட ஒப்பு கொடுத்துடுவாரு, நான் இன்னைக்கு உன்னை கொல்ல போறேன். ஒரு மிரட்டல். அடுத்த மிரட்டல், தலையை வெட்டுவேன், தலையை உன்னை விட்டு வாங்குவேன், வெட்டுவேன். அதே மாதிரி தலையை தாங்க வெட்டினான் அவன். வயிற்றுலையோ கழுத்துலையோ குத்துல, முதுகுலையோ குத்துல, எங்கங்க குத்துனான் அவன்? கரெக்டா தலையை தான் வெட்டினான். என்ன மிரட்டினாலும் அது செய்தான். அதுக்கு முன்னாடி சவுல்ராஜா சொன்னாரு, ஐயோ அந்த கோலியாத்து ராட்சதன் இருக்கான்ல, அவன் எப்பவும் சிறு வயது முதல் அவன் ஸ்கூல் சைட்லாம் எட்டி பார்த்ததில்ல, அவன் எப்பவும் யுத்தத்துக்கு தான் போவான், போருக்கு தான் போவான். சிறு வயது முதல் அவன் கடைக்கு போனது கிடையாது, மார்க்கெட்டுக்கு போனது கிடையாது, அவன் எப்பவும் போருக்கு தான் போனான். அப்பேற்பட்ட வீரன், எப்படி நீ சண்டை போட போற அப்படின்னு சவுல் ராஜா கேட்டார். இவன் நம்ம தாவீது இருக்காங்களே, பயப்படவே இல்லைங்க. கை கால்லாம் ஆடவே இல்லை. அஞ்சே அஞ்சு கூழாங்கல் ஒரு கவன், அவ்வளவுதான். அது கை கால் ஆடாம கரெக்டா விட்டான். நான் வணங்குற தேவன் பயங்கரமானவர், நீ யாரு? நீ ஒரு சாதாரண ஆளு. உன்னை நான் வந்து வெட்டி உன்னுடைய உடம்ப வந்து நான் வந்து காட்டு மிருகத்துக்கு கொடுப்பேன்னு சொன்னான். செம்மையா மிரட்டினான். பயங்கரமான அந்த ராட்சதன் இவனுக்கு பயங்கரமாவே தோணல். தாவீது சொன்னா, எனக்குள் இருப்பவர் என் தேவன் மிகவும் பயங்கரமானவர். நீங்களே எதுக்காக பயந்துட்டு இருக்கீங்களா? இனிமே பயப்பட மாட்டீங்க. ஐயோ இந்த வியாதி பயங்கரமா இருக்குதுங்க. இருக்காது, நம்ம தேவன் தான் பயங்கரமானவர். அந்த வியாதி ஒண்ணுமே இல்லை. அந்த வியாதியை மிதிச்சு தூக்கி டஸ்ட்பின்ல போட்டுருவீங்க. அந்த வறுமையை மிதிச்சு தூக்கி டஸ்ட்பின்ல போடுவீங்க. உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையை மிதிச்சு டஸ்ட்பின்ல போடுவீங்க. எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. ஐயோ பயங்கரமா இருக்காங்க, அவங்களோட நான் வாழ்றேன், அவங்களோட தான் குப்பை கொட்ட வேண்டியதா இருக்கு. இல்ல, அவங்கள அடக்கி வைப்பீங்க. பார்த்துட்டே இருங்களேன், எப்படி தாவீது தான் அடக்கி வச்சான் ராட்சதனை. வேற யாராலையும் அடக்கி வைக்க முடியலங்க. அந்த நாட்டு ராஜாவே அடக்கி வைக்க முடியல. ஆனா இந்த பிள்ளை வந்து போய் அடக்கிச்சு. இளைஞன், ஒரு டீனேஜர் தான் போய் அடக்கி வச்சான். என்னடா யார் அது, எங்களுடைய நாட்டுல வந்து எதுக்கு வாலாட்டுற அப்படின்னு யார் அடக்கி வச்சது?
நம்ம தாவீது தான். நீங்க அடக்கி வைப்பீங்க. எவ்வளவு பயங்கரமானவர்களா இருந்தாலும் நீங்க தான் வாழ்வீங்க அந்த இடத்துல. நீங்க வாழ்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த வாழ்க்கை. நீங்க பயங்கரமான தேவனுக்கு முன்னாடி நீங்க பயந்து நடுநடுங்குகிறதுனால நீங்க வாழ்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்க எவ்வளவு பெரிய பயங்கரத்தையும் அடக்கி வைப்பாங்க, தூக்கி எறிஞ்சு போட்டுருவாங்க. எதுவுமே உங்க பிள்ளைங்களுக்கு பயங்கரமா இருக்காது. அந்த வியாதியோ கடனோ வறுமையோ எதுவுமே உங்க பிள்ளைங்களுக்கு பயங்கரமா இருக்காது. அது சாதாரணமா இருக்கும். உங்க பிள்ளைங்க எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. தைரியத்தை கொடுக்குறீங்க சாமி, உமக்கு நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. ரட்சிப்பீராக இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி பா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க, கிறுக்கி போட்டுடாதீங்க, நரகத்துல போட்டுடாதீங்கப்பா. பா எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க தயவு செய்து. பாவங்களை கழுவி உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி நீங்க ஒரு உடம்பு கொடுக்க போறீங்க, உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை பார்க்க வருவோம். அந்த வாய்ப்பு நாங்க நழுவி விடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் இங்க தங்கி ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்கணும். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.